வணக்கம் மக்களே! நம்ம ஆஃப்டர்நூன் ஐடி நிறுவனங்களோட வீழ்ச்சிய பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இந்தியன் மார்க்கெட்ல என்ன நடந்தது? குளோபல் மார்க்கெட்ல என்ன நடந்திருக்கு? இந்த வீழ்ச்சி உண்மையிலே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா? எந்தெந்த இடத்துல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத பற்றியெல்லாம் நம்ம விரிவா வந்து பேசியிருந்தோம். இப்போ அது ரிலேட்டடான ஒரு செய்திய தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ AI பார்த்தீங்கன்னா, ஐடி நிறுவனங்கள சாவடிச்சிரும் அப்படிங்கிற ஒரு பரபரப்பான ஒரு விஷயம் காட்டுத்தீ மாரி எல்லா பக்கமும் பரவிட்டு இருக்கு. பட் இது பெரிய ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தாதுங்கிறது என்னுடைய ஒரு வாதமா இருக்கு. இப்பவும் சரி, கடந்த முறை ஐடி நிறுவனங்கள் வீழ்ச்சி அடைஞ்ச போதும் இதுதான் என்னுடைய ஒரு கருத்தா இருந்தது. ஸோ இப்போ அதுக்கேற்ற மாரியான ஒரு கருத்து பெரும் தலைவர், பெரும் நிறுவனத்தோட தலைவர் கிட்ட இருந்து வந்திருக்கு. அந்த தலைவர் என்விடியா நிறுவனத்தோட தலைவர். ஸோ இவர் என்ன சொல்றாருன்னா, AI பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் கம்பெனிஸ வந்து கில் பண்ணாது அப்படின்னு சொல்றாங்க. இது கம்ப்ளீட்டா பார்த்தீங்கன்னா இல்லாஜிக்கலான ஒரு விஷயம் அப்படின்ட்டும் என்விடியாவோட சிஇஓ வந்து மென்ஷன் பண்றாங்க. ஸோ இது உண்மையிலே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். பட் ஒரு ஃபியூச்சர்ல மேபி என்ன வேணா ஒரு மாற்றம் வரலாம். பட் ஒரு நியர் டெர்ம்ல பெரிய ஒரு ப்ராப்ளம் ஐடி கம்பெனிஸ்க்கு ஏற்படுமான்னு கேட்டா, ஸோ டெஃபினட்டா வந்து ஏற்படாது. ஐடி நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா, ஏஐக்கு தகுந்த மாரி அடாப்ட் ஆவாங்கங்கிறது தான் என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பா வந்திருக்கு. ஸோ இந்த ஒரு எதிர்பார்ப்புனால தான் ஸோ ஒரு நல்ல வீழ்ச்சி ஒரு பங்கு அடையும் போது அந்த பங்குல இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிய வந்து நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இப்பவும் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டே இப்போ நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய தருணத்தில அனைத்து ஐடி நிறுவனங்களுமே வீக்கான ஒரு பொசிஷன தான் வந்து எடுத்திருக்கு. இதில ஒரு பெட்டரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு என் கண்ணுக்கு பட்டது பார்த்தா டிசிஎஸ் மட்டும் தான். பட் அதையும் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணல. ஏன்னா ஆல்ரெடி வந்து நான் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னும் ஒரு கொஞ்சம் பெட்டரா இறங்குனா தான் நான் அக்யூமுலேட் பண்றதுல ஒரு வேல்யூ இருக்கும். ஆனா மேபி புதுசா பார்க்குறவங்களுக்கு டிசிஎஸ் ஒரு பெட்டரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிய ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறதா தான் நான் வந்து ஃபீல் பண்றேன். பட் இன்னும் மற்ற கம்பெனிஸில் விரைவில் ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படும் நான் நினைக்கிறேன். ஆனா இந்த AI ப்ராப்ளம் இப்போ என்விடியாவோட சிஇஓ சொன்ன உடனே இதெல்லாம் வந்து முடிஞ்சிட போறதில்ல. ஆனா இன்னும் சில நாட்கள் மேபி கொஞ்சம் கூட வந்து விழலாம். அதுக்கப்புறம் அகெயின் வந்து அப்படியே படிப்படியா மெதுவா வந்து ஒரு ஏற்றத்தை கொடுக்கலாம் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். பட் விரைவான ஒரு ரெக்கவர் இருக்குமாங்கிறது நமக்கு கேள்விக்குறியான ஒரு விஷயமா தான் இன்னும் ஐடி நிறுவன பங்குகள்ல இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. 7% வரைக்கான இறக்கம் டிசிஎஸ்ல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேல நடந்திருக்கு. மிகப்பெரிய ஒரு சரிவு அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஸோ பெரிய ஒரு ரிட்டர்ன் தராத, ரொம்ப வருடங்கள் பார்க்கும்போது பெருசா எந்த பர்ஃபார்மன்ஸும் பண்ணாம கிடக்கக்கூடிய ஒரு பங்கா இந்த டிசிஎஸ் இருக்கு. மற்ற ஐடி நிறுவனங்களும் இருக்கு. ஸோ இது என்னை பொறுத்த வரைக்கும் லாங் டேர்ம் ஒரு வியூவில் ஒரு பெட்டரான சான்ஸாக தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ நம்ம இந்த பட்ஜெட் டே அப்போவே டிஸ்கஸ் பண்ணோம். சாரி, இந்த யூஎஸ் ட்ரேட் டீல் அப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். அதுக்கு முன்னாடி டேரிஃப் நம்ம மேலே போட்ட அப்பவும் கூட டிஸ்கஸ் பண்ணோம். மார்க்கெட்டில் ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது எப்போவுமே வந்துட்டே தான் இருக்கும். ஸோ நெகட்டிவ் செய்தியோ பாசிட்டிவ் செய்தியோ, ஸோ என்ன மாதிரியான சூழ்நிலையாக இருந்தாலும் நமக்கு ஆங்காங்கே வாய்ப்புகள் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் கண்டிப்பாக நம்ம நண்பர்கள் அனைவரும் வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஸோ ட்ரேட் டீலில் பல பங்குகளும் பார்த்திங்கன்னா சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தது, மார்க்கெட் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்தது.
ஸோ ஏற்றத்தை நினச்சி பெருசாக வந்து ஒன்றும் ரியாக்ட் பண்ணாதீங்க. என்னதான் வந்து மார்க்கெட் ஏறினாலும் நமக்கு இண்டிவிஜுவல் பங்குல ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுங்கிறத தெள்ள தெளிவாக நம்ம சொல்லியிருந்தோம். அந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அடுத்த நாளே வந்து IT பங்குகள் ஏற்பட்டிருக்கு. ஸோ செக்டார் வைஸ் இல்லை இண்டிவிஜுவல் ஸ்டாக் வைஸில் நமக்கு டெஃபினட்டாக ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பன் ஆகிட்டே இருக்கும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம சரியாக பயன்படுத்தினா மட்டும் போதும், நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணலாம். மார்க்கெட் எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் சரி, நிஃப்டி 30,000 போனால் கூட நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது மார்க்கெட்டில் இருந்துகிட்டே இருக்குங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுட்டு எந்த ஒரு இடத்துலையும் அவசரப்படாமல் பொறுமையாக முடிவெடுக்கிறதுக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணணுங்கிறதுக்காக தான் மொதல் டாப்பிக்காக இந்த டாப்பிக்கை நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ இது வந்து ஒரு தியரியாட்டம் வந்து இருக்கலாம், பட் இது ரொம்பவே இன்வெஸ்டிங்க்கு முக்கியமான ஒன்று. வெறும் ஸ்டாக் பேரை மட்டும் தெரிஞ்சுக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. ஒரு பங்கு கீழே இறங்குதுன்னா அந்த பங்கை எப்படி நம்ம கையாளணும் அப்படிங்கிறது தான் ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் மிகவும் முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஸோ ரொம்ப வந்து பொறுமையாக யோசித்து சரியாக பிளான் பண்ணி உங்கள் சக்திக்கு ஏற்பட்ட மாதிரி, சக்திக்கு குறைவாகவும் இல்லாமல் சக்திக்கு அதிகமாகவும் இல்லாமல் சக்திக்கு ஏற்பட்ட மாதிரி ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேயில் நம்ம மார்க்கெட் ஒரு ஃப்ளாட்டான க்ளோசிங்கை கொடுத்துருக்கு. Nifty 50 48 points positive, bank Nifty ஒரு 190 பாயிண்ட்ஸ் வரைக்கும் பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ பெரிய மாற்றம் இல்லை ஆஃப்டர்நூனுக்கும் இப்போவும். அதே மாதிரி எஃப்ஐஎஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் விற்பனையாளராக இல்லை. ஸோ நெட்டாக பார்க்கும்போது பாசிட்டிவாக இருக்காங்க, பட் வேல்யூ பார்க்கும்போது ரொம்ப கம்மி தான், 29 கோடி. அதே சமயத்தில் டிஐஎஸ் பார்க்கும்போது வெறும் 249 கோடிக்கு தான் பை பண்ணியிருக்காங்க. ஆனால் ரெண்டாவது நாளாக எஃப்ஐஎஸ் பார்த்தீங்கன்னா நெட்டாக வந்து பாசிட்டிவ்க்கு வந்தது ஒரு பெரிய விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஸோ தொடருதாங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ பல கம்பெனிஸோட ரிசல்ட் வந்திருக்கு. அதில் நம்ம முதல்ல டிஸ்கஸ் பண்ண போகிற நிறுவனம் டாடா பவரோட ரிசல்ட் தான். 1194 கோடி ப்ராஃபிட் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது போன வருடத்துக்கு கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு ஃப்ளாட்டான பர்ஃபார்மன்ஸ் தான். ஒரு 5 கோடியோ 7 கோடியோ வந்து உயர்ந்திருக்கு. ஆனால் இதுக்கு முந்தைய காலாண்டுகள் கூட கம்பேர் பண்ணும்போது டாடா பவரோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா டிப் ஆயிருக்கு. ஸோ அதில் எந்த விதமான சந்தேகமும் நமக்கு வேண்டாம். பர்ஃபார்மன்ஸ் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. பட் இன்னும் வரக்கூடிய காலாண்டுகளில் பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதில் நியர் டேர்மில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நம்ம ஆல்ரெடி இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு நல்ல விஷயம், சில ஸ்டேட்ஸ் கூட பார்த்திங்கன்னா டீல் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ முந்த்ரா பவர் பிளான்ட்லேருந்து பவர் ஜென்ரேட் பண்ணி மற்ற சில மாநிலங்களுக்கு சப்ளை பண்ணுறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. இது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிரும் டாட்டாவை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் இது வரக்கூடிய காலாண்டுகளில் அது நெக்ஸ்ட் குவார்ட்டரில் வருமா இல்லை அதுக்கு அடுத்த குவார்ட்டரில் வருமானு தெரில. பட் நியர் டேர்மில் இது ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்டை ஆட் பண்ணும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அது போக இன்னும் வேரியஸ் பிஸ்னஸ் இருக்குது டாட்டா பவருக்குள்ளே, அதுவும் நல்லா வந்து க்ரோ ஆகிட்டு தான் வந்துட்டுருக்கு. லாங் டேர்முக்கு ஒரு ஒர்த்தான ஸ்டாக். பட் இப்போ நமக்கு கொஞ்சம் சான்ஸ் இல்லாமல் இருக்குது. மேபி வரக்கூடிய நாட்களில் ஏதாச்சும் ஏற்பட்டதுன்னா அப்போ இதை வந்து நம்ம செக் பண்ணலாம், டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்தது ஸோ எம்ஜி கிட்ட இருந்து அப்டேட் வந்திருக்கு. எம்ஜி இந்த சைபர்ஸ்டர் கிட்ட கார் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லான்ச் ஆன 6 மாசத்துல 500 கார் விற்றுருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இது என்ன பெரிய விஷயமானு நம்ம கிட்ட கேள்வி வரலாம். ஆனால் இந்த காரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 75 லட்ச ரூபா இருக்குது. ஸோ கம்ப்ளீட்டாக லக்ஸரி ஸ்போர்ட் காராக இந்த காரை வந்து இந்தியாவில் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. ஸோ இந்த அளவுக்கு விற்பனையே ஒரு பெரிய விற்பனை, நம்பர் 1 ஸ்போர்ட்ஸ் காருங்கிற ஒரு பட்டத்தையும் வந்து தட்டி சென்றிருக்கு இந்த எம்ஜியோட சைபர் ஸ்டார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ ஒரு வெற்றி அப்படின்னே வந்து சொல்லலாம் எம்ஜி நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்தது சிகாச்சி இண்டஸ்ட்ரீஸ் வந்து இன்னைக்கு டேயில் ஒரு ஏற்றத்தை கொடுத்துருந்தது. என்ன ரீசன்னு பார்த்தா, ஸோ நிறுவனத்தோட சிஇஓக்கு பார்த்தீங்கன்னா பெயில் கிடச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எதுக்கு பெயில் சிஇஓக்கு அப்படின்னு கேள்வி வரலாம். இதுக்கு முன்னாடி இவங்களுடைய ஒரு பிளான்ட்ல வந்து ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்தது. அந்த ஃபயர் ஆக்சிடென்ட்டுக்கு இந்த எம்டியை பிடிச்சி போட்டாங்க போல். ஸோ அதனால் இப்போ அவங்களுக்கு பெயில் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, நிறுவனத்தோட இந்த பெரிய அஃபீஷியல் இவரும் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து ஃபர்தராக வரக்கூடிய விசாரணை எல்லாத்துக்குமே வந்து ஒத்துழைப்போம், கம்ப்ளீட்டாக வந்து எங்களுடைய முழு ஒத்துழைப்பு இருக்கும்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பாசிட்டிவ் செய்தியினால் பங்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ Tata motors பற்றியான ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ Tata motors பார்த்தீங்கன்னா JLR வந்து ஒரு பெரிய ஒரு வழியை ஏற்படுத்தும், ஒரு இம்பேக்டை ஏற்படுத்துங்கிற ஒரு செய்தி வந்து இப்போ வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இது ஆல்ரெடி நமக்கே வந்து தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ வெறும் அந்த சைபர் அட்டாக் மட்டுமே ஒரு ரீசன் இல்லை. அது போக JLRோட சேல்ஸ் பார்த்திங்கன்னா அங்கங்கே குளோபலாக பார்த்திங்கன்னா கிழிஞ்சு தொங்கிட்டு இருக்கு. ஸோ பெரிய ஒரு விற்பனை JLRக்கு இல்லை. இதுதான் நம்ம தொடர்ந்து வந்து ஒரு வருடத்துக்கு மேலாக 24 எண்டிலிருந்து ஆகஸ்ட் செப்டம்பர்லேருந்து இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த JLRல இம்ப்ரூவ்மெண்ட்டே ஏற்படாமல் தான் வந்திருக்கு. போன குவார்ட்டரே பெரிய அடி வாங்க வேண்டியது தான். பட் இந்த டீமர்ஜர்னால ஸோ அப்படி இப்படின்னு ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு வந்து காட்டிட்டாங்க. பட் இந்த காலாண்டு கண்டிப்பாக JLRோட இம்பேக்ட் வந்து டாடா மோட்டார் பேசஞ்சர் வெஹிக்கிளில் பெரிய அளவுக்கு வந்து இருக்கும். ஸோ இப்போவும் இந்த பங்கு அண்டர் வேல்யூடுன்னு நினைக்கிறாங்க. என்னன்னு கேட்டால் 10 PEல இருக்குன்ட்டு. ஸோ இது 10 PEல இன்னும் நிலச்சி நிற்கிறதுக்கான ரீசனே போன காலாண்டில் பெரிய அளவுக்கான ஒரு ஒன் டைம் ப்ராஃபிட் வந்து காமிச்சது தான். ஸோ அடுத்த காலாண்டில் எங்களோட PE பார்த்திங்கன்னா டெஃபினட்டாக வந்து அதிகமாகும். நாளைக்கு நிறுவனத்தோட ரிசல்ட் இருக்குது. ஸோ ரிசல்ட்டை நமக்கு தெரிஞ்சிடும். இன்றைக்கி 10 PE இருக்கக்கூடிய பங்கு நாளைக்கு 12 PEயோ இல்லை 15 PEயோ போகலாம் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ லாஸ் பண்ணுவாங்கங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஸோ இன்னுமே வந்து JLRக்கு விடிவு காலம் வந்து நியர் டேர்மில் இல்லை. ஸோ பட் இந்த பங்கு நமக்கு டெஃபினட்டாக பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் ஒரு பெட்டரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து நான் ப்ரிப்பேர் ஆகி இருக்கேன். ஸோ அதனால தான் தைரியமாக நம்ம தொடர்ந்து 1.5 வருஷமாக வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ப்ரிப்பேர் ஆகி சில பங்குகளில் முதலீடு பண்ணும்போது அது ஒரு பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உதாரணத்துக்கு நம்ம இன்டெலை வந்து சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ப்ரிப்பேர் ஆகி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். எல்லா பங்குலையுமே அந்த பங்கில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் அண்ட் ஃபியூச்சர் க்ரோத்தெல்லாம் நம்ம ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாது. எல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நல்லாவும் பிஸ்னஸ் போயிட்டுருக்கும். ஸோ ஆஸ் யூசுவல் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் சில பங்குகள்ல பார்த்தீங்கன்னா, நமக்கு ஸோ எடப்பட்ட டைம்ல ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும், ஃபியூச்சர்ல நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நமக்கு ஒரு வியூ பாயிண்ட் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸா நம்ம நாட்கோ ஃபார்மாவையும் வந்து சொல்லலாம். ஸோ நாட்கோ ஃபார்மா இப்ப இருக்கக்கூடிய டைம் பார்த்தீங்கன்னா, ரொம்பவே இக்கட்டான நிலைமையில தான் இருக்காங்க. ஆனா ஃபியூச்சர்ல பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ வந்து குடுக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா, ஹை கன்விக்ஷனோட வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், பெட்டரான ஒரு பையிங் வந்து பண்றதுக்காக. ஸோ இந்த Tata motors அதுக்கப்புறம் நாட்கோ ஃபார்மா இது 2மே ஒன்ஸ் வந்து நான் பை பண்ணும்போது டெஃபினட்டா நான் என்ன குவான்டிட்டிஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ பார்ப்போம் உங்க ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ பிளான் வந்து அப்போ தான் நமக்கு இன்னும் டீட்டெயில்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியுங்கிறதுக்காக ஸோ இதை வந்து நான் சொல்லுவேன். பட் வாங்குறதுக்கு முன்னாடி டெஃபினட்டாக சொல்ல மாட்டேன். வாங்கினதுக்கப்புறம் கண்டிப்பாக அதை பற்றியான அப்டேட் என்ன குவான்டிட்டிஸ்ங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ பிளான் என்ன பிளான் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம கம்ப்ளீட்டாக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ நாளைக்கு ரிசல்ட் வரட்டும், இதை பற்றி நம்ம இன்னும் வந்து அதிகமாக பேசலாம். அடுத்தது தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்கோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்கோட இந்த காலாண்டு பர்ஃபார்மன்ஸ் ஒரு பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 14% வந்து ரைஸ் ஆயிருக்கு. ஆல்ரெடி இந்த பங்கு ஒரு நல்ல ஒரு உச்சத்தில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. 423 ரூபா 420 ரூபா கிட்ட இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா 620 ரூபா கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 200 ரூபா பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்கோட ஷேர் ப்ரைஸ் வந்து ஏறி இருக்கு. அது நம்ம பர்சன்டேஜில் பார்த்தா 50% வரைக்கான ஒரு ஏற்றம் தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க்ல நடந்திருக்கு. ஸோ இவங்களுடைய இந்த காலாண்டு பர்ஃபார்மன்ஸ் எம்எஸ்எம்இ அண்டு கோல்டு லோனோட க்ரோத்னால தான் ஏற்பட்டிருக்குன்ட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போது எவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்கங்கிறத நம்ம ஸ்க்ரீனரில் வந்து பார்ப்போம். ஸோ தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க்கோட அசட் குவாலிட்டியும் இந்த காலாண்டு பெட்டராக வந்து இம்ப்ரூவ் ஆகிருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. 342 கோடி இந்த காலாண்டில் ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அசட் குவாலிட்டியும் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. Year on year, quarter on quarter கூட கம்பேர் பண்ணும்போது பெட்டர் பர்ஃபார்மன்ஸை தான் இந்த காலாண்டில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க டிஎம்பி. ஸோ இந்த கர்நாடகா பேங்க்கை ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஷார்ட் டேர்முக்கு வந்து பிடிச்சேன், ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் நண்பர்களுக்கு. ஸோ அந்த டைமில் நான் இந்த பங்கை ஒரு 400 கிட்ட வரும்ன்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனால் வரல. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு ரிவர்சலை வந்து போட்டுட்டு போயிருச்சு. மேபி வந்திருந்ததுன்னா, நான் எக்ஸ்பெக்ட் பண்ண ரேஞ்ச் வந்திருந்ததுன்னா கண்டிப்பாக இதுலேயும் வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் வந்து போட்டிருப்பேன். அதே மாதிரி கர்நாடகா பேங்க்கில் சரியான நேரத்தில் எக்ஸிட்டும் வந்து நான் பண்ணேன். ஸோ ரீசன்ட் ரேலி அந்த கூப்பிட்டோட சிஇஓவோ ஓனரோ பார்த்தீங்கன்னா இந்த கர்நாடகா பேங்க்கில் பங்குகளை வாங்கி ஏற்றுனாங்க. ஸோ அந்த ரேலியில் நான் எக்ஸிட் ஆனேன். அதுவும் நண்பர்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ திரும்ப ஒரு கரெக்ஷனை வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ ரிசல்ட் வரட்டும், எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்ட்டு கர்நாடகா பேங்க்கை நம்ம பார்ப்போம். ஸோ டிஎம்பி ஒரு பெட்டரான பேங்க், எனக்கும் ஒரு பாசிட்டிவ் ஒரு தாட் ஒரு வியூ இருக்கக்கூடிய ஒரு பேங்க் தான். பட் ஒரு நல்ல ரேஞ்சு வராமல் இந்த குட்டி பேங்க்கில் என்ட்ராகிறது ஸோ அது என்னோட வியூக்கு ஒரு அகேன்ஸ்டான ஒரு முடிவு. அதனால் நான் டெஃபினட்டாக வந்து பண்ண மாட்டேன். ஸோ ஃப்யூச்சரில் ஏதாச்சும் வரட்டும், அப்புறம் நம்ம பார்ப்போம். அடுத்தது ட்ரெண்டோட ரிசல்ட் வந்திருக்கு. ட்ரெண்டோட ரிசல்ட் இந்த காலாண்டில் ஒரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. ரெவன்யூ எல்லாமே நல்லா ரைஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் ஆயிருக்கு போன காலாண்டு கூட கம்பேர் பண்ணும்போது.
510 கோடி கன்சாலிடேட்டட் நெட் ப்ராஃபிட்டாக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. So year on year quarter on குவார்ட்டரை beat பண்ண ஒரு ரிசல்ட்டாக ட்ரெண்ட்டுக்கு இந்த காலாண்டு ரிசல்ட் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ நல்ல ஒரு க்ரோத்தை பற்றினா கொடுத்துட்டு தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் இது பத்தாது அப்படின்னு தான் மார்க்கெட் ஃபீல் பண்ணுது, நானும் ஃபீல் பண்ணுறேன். ஸோ வேல்யூவேஷன் ரொம்ப ஜாஸ்தி. மேபி என்னைக்காச்சும் ஒரு அட்ராக்டிவான இடத்துக்கு வந்ததுன்னா அப்போ நம்ம இதை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி ட்ரை பண்ணலாம். அடுத்தது ஸோ ஆதித்யா பிர்லா குரூப் பார்த்தீங்கன்னா இப்போ பிர்லா ஸ்டூடியோஸ் அப்படிங்கிறத லான்ச் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மூலிமா படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறதாவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த இதை வந்து மெயின்டைன் பண்ண போகிறதா தகவல் வந்திருக்கு. ஸோ ஜியோ ஸ்டூடியோஸ் மாதிரி பிர்லா ஸ்டூடியோஸ் இப்போது நம்ம நாட்டில் என்ட்ரு ஆகிருக்கு. ஸோ சக்ஸஸ் வருமானு பார்ப்போம். எல்லோரும் சூனா பண்ண ஆயிருவாங்களாங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ரீசெண்டாக ஜியோ ஸ்டூடியோஸோட தூரந்தர் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு வெற்றியை வந்து சந்திச்சிருந்தது. ஸோ நல்லா கல்லா கட்டியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுக்குள்ளே அந்த வெற்றி முடிவதற்குள்ளே இப்போ தான் ஓடிடியில் வந்து லான்ச் பண்ணாங்க. நானும் ஓடிடியில் தான் பார்த்தேன். ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அடுத்த துரந்தர் 2க்கு வந்து ட்ரெய்லரையும் வந்து விட்டுட்டாங்க. மார்ச் மாதம் ரிலீஸுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம் எந்த அளவுக்கான வரவேற்பு வருதுன்ட்டு. இது ஜியோ ஸ்டூடியோஸ்க்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்தது அசோக் லேலண்ட் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ அசோக் லேலண்ட் பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி கூட சேர்ந்து, ஒரு இந்த ஆட்டோமொபைல் நிறுவனத்து கூட சேர்ந்து, ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஜாயின்ட் வெஞ்சர் வந்து போகிறோம், அதாவது ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பண்ணுறாங்க. ஸோ அவங்க கூட சேர்ந்து கோ டெவலப் எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் அப்புறம் டிஃபென்ஸ் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வந்து இந்தோனேஷியாவில் தயாரிக்க போகிறதா ஒரு தகவல் வந்து கிடச்சிருக்கு. பின்டாட் அப்படிங்கிற கம்பெனி, இந்த கம்பெனி தான். ஸோ இது அசோக் லேலண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ். ரீசெண்டாக மகேந்திரா பார்த்தீங்கன்னா ஒரு 35,000 வண்டி நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ணோம். 35,000 வண்டி எக்ஸ்போர்ட் பண்ணுறதா வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். இப்போ அசோக் லேலண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிள் டெவலப்மெண்ட்டுக்கு இந்தோனேஷியாவுக்கு ஓடிட்டாங்க. இது அசோக் லேலண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தி. அசோக் லேலண்ட் இப்போது 200 ரூபாய்க்கு கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சூப்பர் டூப்பர் பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து ரன் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். அடுத்தது ஸோ ரைட்ஸோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ ரைட்ஸோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்குது. இவன் இன்றைக்கி நேற்றுன்னு இல்லை, தொடர்ந்து பல காலாண்டுகள் சில வருடங்களாகவே ஒரு கன்சாலிடேட்டடான ஒரு ப்ராஃபிட் தான் வந்து ஃப்ளாட்டான பர்ஃபார்மன்ஸை தான் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த காலாண்டில் ஒரு 115 கோடி போஸ்ட் பண்ணியிருக்காங்க ப்ராஃபிட்டாக. So year on year quarter on quarter கூட கம்பேர் பண்ணும் போதெல்லாம் ஒரு நார்மலான ஒரு க்ரோத் ஒரு 6 கோடி வந்து அதிகமாக பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே நம்ம பாருங்கள், இங்கே நம்ம பார்க்கும்போது இன்னும் டீட்டெயில்டாக வந்து தெரியும். ஸோ பல வருடங்களாக பார்த்தீங்கன்னா சேம் இதே ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் இப்போ வரைக்கும் இந்த ரைட்ஸ் நிறுவனம் மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இந்த பங்கு இந்த ரேஞ்ச் எல்லாம் ஒர்த்தான ஒரு ரேஞ்சே இல்லை அப்படிங்கிறத நான் அடித்து சொல்லுவேன். ரைட்ஸை இதுக்கு முன்னாடி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கு. வெறும் 11 PE 10 PE கிட்ட இருக்கும்போது இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ அங்கேருந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்தது, மிகப்பெரிய ஒரு கன்சாலிடேஷனாக அந்த டைமில் இந்த பங்கு பண்ணிகிட்டு இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்து இப்போ ஒரு சரிவை வந்து சந்திச்சுட்டு வந்துட்டுருக்கு. ஸோ நல்ல ஒரு சரிவு நடக்கட்டும், அந்த டைமில் இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி நாளைக்கு ஏதாச்சும் டிசிஎஸ் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குமாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். கொடுத்ததுன்னா மிகவும் நல்ல விஷயம்தான். ஸோ பொசிஷன் பார்த்தீங்கன்னா ஜாலியாக வந்து பில்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பண்ணும்போது டெஃபினட்டாக அப்டேட்டையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நாளைக்கு மீட் பண்ணலாம். பாய் மக்களே.